Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான முட்டைகோஸ் பொரியல் தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டைகோஸ் பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுவுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் போடுறதை விட பெரிய வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து எதுவுமே சேர்க்காம நம்ம முட்டைக்கோஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை பருப்பை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ திறந்து முட்டைக்கோஸ் வந்து வேகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வித குழம்புக்கும் வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.